Murugan பாடல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு சில சிரமங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த முருகர் பாட்டெல்லாம் கேளுங்க. மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோபம் கொண்டவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோபம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமிமலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமிமலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலென நின்று பெரும் சினம் தணித்து தணிகையிலே கண்குளிர காட்சி தந்தவன். காவலென நினைத்து பெரும் சினம் தவித்து தணிகையிலே கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாம்புடனே அருள் தரவே பழம்புதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன். நீ பாம்புடனே அருள் தரவே பழம்புதிர் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன். பரஞ்சோதியாய் நின்றவன். பரஞ்சோதியாய் நின்றவன். விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் முருகா உன் செயலால் அன்றோ. விழுந்தவர்கள் எழுவதும் எழுந்தவர்கள் விழுவதும் முருகா உன் செயலால் அன்றோ. இங்கு அழுதவர்கள் சிரிப்பதும் சிரித்தவர்கள் அழுவதும் குமரா உன் செயலால் அன்றோ. குமரா உன் செயலால் அன்றோ. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகஞ்சொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஆதரவு தர ஓடி வா.